சினிமா மேலே இருக்கிற என்னோட புரிதலும், நான் சினிமானா என்ன அப்படின்னு அது வரைக்கும் இருந்தது எல்லாத்தையும் மாற்றி எனக்கு ஒரு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்து, நான் இதுக்கப்புறம் எடுக்கிற எந்த நல்ல டிசிஷனாக இருந்தாலும் அதுக்கு சார் தான் காரணம். அதில் ஏதாவது சில தவறு நடந்தால் அதுக்கு நான் காரணம். பட் ஆனால் any good decision from Shanthi Talkies, from ArunViswa வந்து அது ராம் சார் தான் காரணமாக இருப்பார். அதுக்கு நான் என்றைக்குமே தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். அப்புறம் என்னை மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு கனவோட கம்பெனி ஆரம்பிச்சிடலாம், அடுத்தது பண்ணணும்னு நினைக்கலாம், ஒரு ஒரு பெரிய படமும் நான் பண்ணிடலாம். பட் ஆனால் இப்படி ஒரு கதையோட இப்படி ஒரு ப்ராஜெக்டோட போகும்போது என்னை ரொம்ப நம்பி எனக்கு இந்த எனக்கு ஃபண்ட் பண்ணி எனக்கு இன்வெஸ்டராக ஒரு எனக்கு இது பணம் முதலீடு பண்ண கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்புச்செழியன் அவர்களுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இன்னும் இன்னும் ஒரு நூறு பேர் இருந்தாங்க, கூப்பிடல நான் தான் சம்பாரிச்சது அது மட்டும்தான் இது வரைக்கும். அதனால தான் இந்த லேட்டுக்கு மட்டும் நீ மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்னும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ முடிச்சிடுறோம், தப்பாக நினச்சிக்க வேணாம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்து என்னை பற்றி இவ்வளோ உயர்வாக பேசின எல்லாத்துக்குமே நம் நன்றி. ஸ்ரீயை பற்றி, என்னை பற்றி, சித்தார்த் பிரதர் பற்றி, என்டையர் டீமை பற்றி பேசின எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அம்மா பேரில் கம்பெனி ஆரம்பித்து பண்ணணுன்றது முடிவு எடுத்தது எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் மேடையில் பேசியிருக்கேன். அந்த கம்பெனிலேருந்து வர அங்கே அம்மா பேர்லேருந்து ஆரம்பித்த கம்பெனிலேருந்து வர ஒரு ஒரு படமும் எப்படியாவது ரொம்ப முக்கியமான படமாகவும் நல்ல படமாகவும் இருந்துடணுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கேன். ஸோ அதுதான் என்னோட ஒரே ஒரு குறிக்கோள். கண்டிப்பாக நல்ல படம் எடுத்தால் மட்டும் பத்தாது, காசும் சம்பாதிக்கணும், அதுக்கான இதில் தான் இருக்கும். எனக்கு அது மொதல் படத்தில் அது கிடச்சிது, இந்த படத்துலையும் கிடைக்கும்னு நம்புகிறேன். அது அந்த ஒரு கனவோடு தான் இறங்கி வேலை பார்த்துட்ருக்கோம். அதுக்கு உறுதுணையாக இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. அண்ட் மெயினாக நான் கம்பெனி ஆரம்பிச்சிடலாம், பட் அது எனக்கு ஒரு நான் ஒரு சின்ன படம் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தப்போ என்னை நம்பி மாவீரன் மாதிரி அவ்வளோ பெரிய படத்தை கொடுத்த சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நான் என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். அதை நான் இந்த இடத்துல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அது அதுதான் எனக்கு மத் அது மிகப்பெரிய ஒரு ஆரம்பமாக இருந்திருக்கு. அதுதான் எனக்கு அடுத்தடுத்த படங்கள் பண்ண ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அந்த ஃபவுண்டேஷன் தான் காரணம். அதுக்கு எனக்கு ஒரு அவ்வளோ அருமையான ஒரு படத்தை டெலிவர் பண்ண அஸ்வினுக்குமே நான் என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். இந்த படம் ஆரம்பித்ததுக்கு மெயின் காரணமும் மடோன் அஸ்வின் தான். மடோன் அஸ்வின் தான் ஒரு நாள் வந்து ஸ்ரீ கணேஷ் இந்த மாதிரி ஒரு கதை வச்சுருக்கான், நீங்கள் கேட்கணும்னு சொன்னால், எனக்கு ஸ்ரீ கணேஷ் அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், அவ்வளோ பரிச்சயம் கிடையாது. அவரோட எட்டு தோட்டாக்களும் குருதியாட்டமும் நான் பார்த்ததில்லை. அதுக்கப்புறம் கதை கேட்டு அவர் வேற ஒரு கதை சொல்ல வந்தார். அதில் நீங்கள் இதுதான் அடுத்து பண்ணணும்னு நினச்சிங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து இல்லை, நான் வேற ஒரு கதை பண்ணியிருக்கேன் பிரதர் ஐடியா, அது அது வேணாம், இது பண்ணுவோம், அது ஏன் அது வேணான்றீங்க, அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன். அப்போ இந்த ஐடியா சொன்னார். இல்லை இதை பண்ணுவோம், இதுதான் எல்லாத்துக்கும் கனெக்ட் ஆகும், அப்படின்னு நம்பினேன். ஏன்னா என் லைஃப்லேயும் நடந்துட்டு இருக்கிறது, எல்லா லைஃப்லேயும் எல்லாம் பார்க்குறது தான். அது கரெக்டாக அதே லைனாக வந்து சொல்லும் போது இந்த த்ரீ பிஹெச்கே கதை சொல்லும்போது இதை பண்ணணும்னு முடிவு பண்ணோம். அது இப்போ நான் படமாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இந்த டெசிஷன் எடுத்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ஃபீல் பண்ணுறேன். இது எவ்வளோ கலெக்ட் ஆக போகுது, யார் என்ன சொல்ல போகிறாங்கன்றதுக்கு தாண்டி ஒரு தயாரிப்பாளராக நான் ஒரு முடிவு எடுத்தேன், இந்த படம் பண்ணணும் அப்படின்றது. ஸ்ரீ கணேசன் நம்பி சித்தார்த் அவர்களும் சரி, சரத்குமார் சார், தேவயானி மேம், மீதா, சைத்ரா எல்லாமே என்டையர் டீம் இதுக்கு வந்தாங்க. அந்த வந்ததுக்கு நான் அந்த நம்பிக்கை காப்பாற்றிருக்கோம்னு நம்புகிறோம். அந்த படம் எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக இது வந்து மக்களையும் திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன். ராம் சார் வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுனதை நான் எதிர்பார்க்கல, இப்படி சார் பேசுவார் நான். சாருக்கு நான் என்றைக்குமே வந்து கடமைப்பட்டிருக்கேன். நான் அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் நான் ஒரு நாள் கூட அவருக்கு உருப்படியாக நான் ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்தது கிடையாது. நான் வந்து எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ மட்டும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வர ஒரு ஆளாக தான் இருந்திருக்கேன். ஆனால் என்னை எங்கேயுமே அப்போ எப்போ போனாலும் நான் ஒரு ரொம்ப என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசி எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துட்டே இருக்கார் சார். அது இன்றைக்கி பேசினது நான் எனக்கு லைஃப் டைம் ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. சாருக்கு நான் என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். நான் அவரோட படம் கூட என்னோட படமும் ரிலீஸ் ஆகுறன்றதுல எனக்கு உடன்பாடே இல்லை. ஆனால் வேறு வழி இல்லாமல் தான் இப்படி வருது. ஏன்னா நான் எப்பவுமே எல்லா படமும் ரிலீஸ் அப்பவும் அவர் கூடயே போய் நின்றுருக்கோம், நான் செல்வம் எல்லாருமே. அந்த டைமில் இந்த இந்த டைமில் என்னால் போய் அவர் கூட நிற்க முடியல அப்படின்றது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ முடிஞ்ச அளவுக்கு அப்பப்போ போய் அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு த்ரீ பிஹெச்கே எவ்வளோ முக்கியமான ஒரு படமோ பறந்து போ வந்து அதே அளவுக்கு இல்லை அதை விட இன்னும் முக்கியமான படம். சாரோட படமும் ரொம்ப பெரிய வெற்றி அடையணும்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன், வெற்றி அடையணும்னு நம்புகிறேன். சாருக்கு ரொம்ப thanks. அவர் அவர் லைஃப்பில் நான் பார்த்ததுக்கப்புறம் தான் சினிமா மேலே இருக்கிற என்னோடய புரிதலும், நான் சினிமானா என்ன அப்படின்னு அது வரைக்கும் இருந்தது எல்லாத்தையும் மாற்றி எனக்கு ஒரு வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கொடுத்து, நான் இதுக்கப்புறம் எடுக்கிற எந்த நல்ல டெசிஷனாக இருந்தாலும் அதுக்கு சார் தான் காரணம். அதில் ஏதாவது சில தவறு நடந்தால் அதுக்கு நான் காரணம். பட் ஆனால் any good decision from Shanthi Talkies, from ArunViswa வந்து அது ராம் சார் தான் காரணமாக இருப்பார். அதுக்கு நான் என்றைக்குமே தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். அப்புறம் என்னை மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு கனவோட கம்பெனி ஆரம்பிச்சிடலாம், அடுத்தது பண்ணணும்னு நினைக்கலாம், ஒரு ஒரு பெரிய படமும் நான் பண்ணிடலாம். பட் ஆனால் இப்படி ஒரு கதையோட இப்படி ஒரு ப்ராஜெக்டோட போகும்போது என்னை ரொம்ப நம்பி எனக்கு இந்த எனக்கு ஃபண்ட் பண்ணி எனக்கு இன்வெஸ்டராக ஒரு எனக்கு இது பணம் முதலீடு பண்ண கோபுரம் ஃபிலிம்ஸ் அன்புச்செழியன் அவர்களுக்கு நான் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அவர் மேலே ஒரு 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 ஃபினான்சியர்னாவே வேற ஒரு ஒரு கலர் வேற ஒரு துணி இருக்குது. அவர் எந்த வித இதுவுமே கேட்கவே இல்லை. அருண் நீங்கள் கேட்குறீங்க, நான் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கேன், நான் உங்களுக்கு என்ன சப்போர்ட்டோ பண்ணுறேன்னு சொல்லி இது வரைக்கும் எனக்கு ஒரு கேள்வி கேட்காத இது வரைக்கும் தொடர்ந்து என் கூட இது பண்ணிகிட்ருக்க அன்பன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த அதே மாதிரி மடோன் விஷயம் எப்படி ஸ்ரீ கணேஷை கூட்டிகிட்டு வந்து இந்த படம் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்தாலும் சித்தார்த் அவர்கள் உள்ள வரதுக்கு எஸ் யுவரன் முக்கியமான காரணம். எஸ் யுவரன் டைரக்டர் எஸ் யுவரனுக்கு ரொம்ப நன்றி. சரத்குமார் சார் ரொம்ப ரொம்ப thanks இந்த படத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணி பண்ணதுக்கு.
நீங்கள் உங்களை கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக வர வச்சிட்டோம், லேட்டாக ஆரம்பிச்சிட்டோம். அதனால நீங்கள் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சித்தார்த் பிரதர், ரொம்ப ரொம்ப thanks இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. நீங்கள் வந்து நான் சித்தா பார்த்ததுலேருந்து உங்கள் கூடயே அந்த படத்து கூட இருக்கணும், நான் உங்கள் கூட ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கணும்னு நான் பாட்டுக்கு வந்து அந்த படத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சனால வந்திருந்தேன். அது என்னோட செல்ஃபிஷ் இதுதான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ஒன்றா ஒரு நல்ல படம் பண்ணணும், நல்ல படம் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கணும், இல்லை நம்ம இல்லாமல் ஒரு நல்ல படம் வந்துருச்சுன்னா அது கூட போய் எப்படியாவது ஒட்டிக்கணும் அப்படின்ற ஒரு செல்ஃபிஷ் ரீசன் தான். அந்த மாதிரி சித்தா டைமில் நம்ம பழக ஆரம்பித்தோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் உங்களை பார்த்துருக்கேன், பழகியிருக்கேன். பட் இந்த சித்தாலேருந்து ஒரு வேற ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருக்கு. எனக்கு ஒரு நாள் கூட நீங்கள் வந்து ஒரு ஹீரோ, நான் வந்து இவ்வளோ வருஷம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு ஒரு நாள் கூட ஃபீல் பண்ண வச்சதே இல்லை. நான் பார்த்ததில், சமீபத்தில் பழகுனதில் ரொம்ப கைண்டான, ரொம்ப சப்போர்ட்டிவான, இவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடான ஒரு பர்சன் கூட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அண்ட் இந்த படத்தில் நீங்கள் போட்டிருக்கிற எஃபர்ட்டாக இருக்கட்டும், அந்த லுக்ஸை நீங்கள் புல் ஆஃப் பண்ண விதமாக இருக்கட்டும், எல்லாருமே அது பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் பண்ணது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா உங்கள் ஏஜும் நிறைய பேத்துக்கு தெரியுது, நீங்கள் எவ்வளோ வருஷமாக இருக்கீங்கன்னு ஸ்க்ரீன் ஏஜ் தெரியும், பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இதை நீங்கள் ஒத்துக்கிட்டதுக்கு ஒரு மிகப்பெரிய கட்ஸ் வேணும். அது அவ்வளோ சூப்பராக புல் ஆஃப் பண்ணியிருக்கீங்க. படம் பார்த்துட்டும் எல்லாம் அதை பாராட்டுவாங்க நான் நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப thanks for this opportunity. I I should thank you actually. Meetha, Chaithra, ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்தில் நீங்கள் இந்த ரோல் வந்து பண்ணது. மீதா, நான் உங்களோட குட் நைட் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். நீங்கள் வந்து உங்கள் உங்களை கேஸ்டிங் ஆப்ஷனாக ஸ்ரீகணேஷ் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஒரு ஹீரோயினாக பண்ணுவாங்க, இது ஒன்று பண்ணுவாங்க. பட் இதில் நீங்களும் ஒரு ஹீரோயின், நீங்களும் ஒரு லீடுன்றதை நான் நம்புகிறேன். அது ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தீங்க. சைத்ரா, உங்களோட சைட் பி பார்த்துட்டு நான் ரொம்ப பெரிய ஃபேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து இந்த படத்தில் பண்ணதும் எனக்கு ரொம்ப நன்றி. அம்ரித், அம்ரித் உள்ளே வந்ததுக்கான மெயின் ரீசன் என்னோட ரொம்ப நெருங்கிய நண்பர் திங்க் மியூசிக் சந்தோஷ். அவர் ஒரு நாள் எனக்கு வந்து இந்த அமிர்தோட ஒர்க் காமிச்சும் போது விடிய விடிய அவரோட மற்ற பாடல்கள்லாம் கேட்டு அம்ரித் தான் இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக வேணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டு வந்தது. அம்ரித்தோட நான் ஃபஸ்ட் ஃபேன் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் அம்ரித் வந்து இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர் ஆனார். இந்த படம் கண்டிப்பாக ஆல்பம் ரிலீஸ் அப்புறம், இது வரைக்கும் அந்த பாட்டு இல்லாமல் ஒரு ஆல்பம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு, ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் வரும்போதும் ஆல்பம் போதும் அம்ரித் இன்னும் பல பேரை, பல லட்சக்கணக்கான ஒரு ரசிகர்களையும் ஒரு இதயங்களையும் தொடுவார்ன்றதுல எனக்கு துளி கூட டவுட் இல்லை. அம்ரித், இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட தமிழோட ஃபஸ்ட் படத்தில் நான் வந்து ப்ரொடியூசராக இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.